அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஒன் கிராம் கோல்டுல ஆனா பாம்பே டிசைன் செட்டு கொஞ்சம் காட்டுங்கன்னு கேட்டீங்க. நச்சுன்னு பத்து செட்டு இந்த வீடியோலயே காட்டுறேன், பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குறது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு செட்டு உறவுகளே. பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், எத்தனை வருஷம் யூஸ் பண்ணிட்டு நீங்க திருப்பி கொடுத்தாலும் இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டனே எடுத்துக்குவோம். இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும், கட்டாயி கொடுத்தாலும், ஃபுல்லா டேமேஜ் ஆகி கொடுத்தாலும், இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. பொறுமையா பாருங்க. இதுல நீங்க பாக்குற எல்லா செட்டுமே ஒன் கிராம் கோல்டு. பிடிச்ச ஆரத்துக்கு பிடிச்ச நெக்லஸ் கூட மாத்தி எடுத்துக்கலாம். ஃபுல் செட்டாவும் எடுத்துக்கலாம், தனியா ஆரமாவும் எடுத்துக்கலாம், தனியா நெக்லஸாவும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஒன் கிராம் ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சிருக்கிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேர்ல பார்த்து கூட நீங்க என்ன பண்ணிடலாம், அள்ளிட்டு போயிடலாம். வர முடியாத கஸ்டமரா இருந்தா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரோம். வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா ஒன் கிராம் ஜுவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டோ அனுப்புவாங்க. எது பிடிக்குதோ செலெக்ஷன் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, Singapore, Malaysia, Ilangai, France, Dubai எல்லா நாடுகளுக்கும் நாங்க என்ன பண்றோம், அனுப்பிட்டு தான் இருக்கோம். வெளிநாடுகளுக்கு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் வரும். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.